வணக்கம் நண்பர்களே, குரல் ஹேமலதா ரமேஷ். இன்னைக்கு நாம பார்க்க போற கதை நான் நேசிக்கும் பெண் நீயடி பாகம் ஐந்து. வாங்க கதைக்குள்ள போ. சிங்கப்பூரின் இரவு அழகினை தன் பிளாட்டின் பால்கனியில் நின்று ரசித்துக் கொண்டிருந்தான் அருண். அருண் அபிஷேக் இருவரும் இங்குதான் கடந்த ஐந்து வருடங்களாக தங்கியிருந்து தங்களது சாம்ராஜ்யத்தை சிங்கப்பூரில் நிலைநாட்டியுள்ளனர். அபிஷேக்கிடம் ஒரு வேகம் எப்போதும் இருக்கும். ஆனால் அருண் எதையும் நிதானமாக ஆராய்ந்து செய்பவன். அதனாலோ என்னவோ பல பிரச்சனைகளிலிருந்து அபிஷேக்கை வெளியில் கொண்டு வந்தவன் அருண். சக்கரவர்த்தியின் வளர்ப்பு மகன். ஆம், அபிஷேக்கின் ஆறாவது பிறந்த நாள் அன்று அவர்கள் எப்போதும் செல்லும் ஆசிரமத்திற்கு புதிதாக வந்திருந்தான் அருண். தனது பெற்றோரை கார் விபத்தில் பலி கொடுத்து அனாதையாக நின்றிருந்தான். நேற்று வரை தன்னை சிறுநொடி கூட பிரிந்து இல்லாத தாய், தான் கேட்கும் முன்பே அனைத்தையும் தனக்கு செய்த தந்தை இருவரும் தற்போது இல்லை என்பதை அந்த பிஞ்சு மனம் ஏற்றுக்கொள்ள மறுத்தது. அதனாலோ என்னவோ அவனால் அந்த ஆசிரம சூழ்நிலையில் தன்னை ஒன்றிக்கொள்ள மறுத்தது. யாரிடமும் பேசாமல் தனியே அமர்ந்து அழுது கொண்டிருக்கும் அந்த குழந்தையை பார்க்கும்போது அந்த ஆசிரமத்தில் உள்ள அனைவருக்கும் நெஞ்சை பிசைந்தது. ஆனால் என்ன செய்ய முடியும், காலத்தின் செயலை ஏற்றுக்கொள்ளத்தான் செய்ய வேண்டும் என்பது போல விடுதியின் பொறுப்பாளர் நங்கை அவனை சற்று தேற்றுவதற்காக தனது அறையில் வைத்து பேசிக்கொண்டிருந்தார். அப்போதுதான் அபிஷேக்கின் குடும்பம் அவரது அறையின் உள்ளே நுழைந்தது. அவர்களை பார்த்த அருண் சற்று மிரண்டான். ஆனால் அபிஷேக் அம்மா லட்சுமியை ஒரு ஏக்க பார்வை பார்த்து கொண்டே வெளியில் சென்றான். அந்த பிஞ்சின் பார்வை லட்சுமி மற்றும் சக்கரவர்த்தி இருவரையும் ஏதோ செய்தது. உடனே சக்கரவர்த்தி அந்த ஆசிரமத்தின் பொறுப்பாளர் நங்கையிடம் அவனை பற்றி விசாரித்தார். நங்கை, அவன் பெயர் அருண். அவனுக்கு ஆறு வயதுதான் ஆகின்றது. நேற்றுதான் அவனது பெற்றோர் கார் ஆக்சிடென்டில் இறந்துள்ளனர். அவனது பெற்றோர் இருவரும் காதல் திருமணம் புரிந்தவர் போல. அதனால் இரு வீட்டு சொந்தங்களும் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்களின் இறப்புக்கு பின் இந்த குழந்தையை அவர்கள் வைத்துக்கொள்ள மனம் இடம் கொடுக்காமல் அனாதை என்று இங்கு கொண்டு வந்து விட்டுவிட்டு சென்று விட்டனர். நேற்றிலிருந்து அழுது கொண்டே இருக்கிறான். அதனால்தான் என்னுடன் வைத்து அவனிடம் பேசிக் கொண்டிருந்தேன். லட்சுமி சக்கரவர்த்தியை ஒரு பார்வை பார்த்தார். அந்த பார்வையின் அர்த்தம் தெரிந்த சக்கரவர்த்தி அருணை தங்களது மகனாக தத்தெடுத்துக் கொள்ள சம்மதம் கேட்டு நின்றார் நங்கையிடம். நங்கை சிறிது யோசித்துவிட்டு சக்கரவர்த்தியிடம், அவன் என்ன நினைக்கிறான் என்று தெரியவில்லை. நேற்றுதான் வந்தான். உங்களை அவன் ஏற்றுக்கொண்டால் கண்டிப்பாக அவனுடைய வாழ்க்கை சிறப்பாக அவனை நான் உங்களுக்கு தத்து கொடுக்கிறேன். ஆனால் அருண் கைகளில் மட்டுமே அனைத்தும் உள்ளது என்றார் தெளிவாக. இதை அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த அபிஷேக் தனது தாய் தந்தையிடம் சொல்லிவிட்டு அருணை நோக்கி சென்றான். சென்ற சில மணி நேரத்திற்குள் அருண் அபிஷேக்குடன் சிரித்துக்கொண்டே உள்ளே நுழைந்தான். அவர்கள் என்ன பேசினார்கள் எதுவும் கூறப்படவில்லை. ஆனால் இருவருக்கும் ஒரே வயதுதான் என்பதாலோ என்னவோ அருண் அபிஷேக்குடன் ஒட்டிக்கொண்டான். அதன் பிறகு வந்த நாட்கள் எல்லாம் சக்கரவர்த்தி மற்றும் லட்சுமியின் அன்பில் தனது கடந்த காலத்தை மறக்கலானான் அருண்.
அனைத்தையும் யோசித்துக் கொண்டிருந்த அருணின் தொலைபேசி ஒலித்தது. உள்ளே அவனது அறையில் சென்று பார்க்கவும் அழைத்தது சக்கரவர்த்தி. அபிஷேக் அக்னியை இறுக்கி அணைத்து கொண்டே அவளது காதுகளில் மெல்லமாக, இப்படி ஒரு திருமண நாள் பரிசு நான் எதிர்பார்க்கவில்லை அக்னி. அபிஷேக்கின் வார்த்தையை கேட்ட பின்னர்தான் தான் செய்த முட்டாள்தனத்தின் அளவு புரிந்தது அவளுக்கு. சட்டென அவனிடமிருந்து விலக நினைக்க, ஆனால் அவனோ மெல்ல முன்னேறினான். அக்னி தன் பலம் கொண்டு அவனை தள்ளிவிட்டாள். அதன் பின்னரே அபிஷேக்குக்கும் நிதர்சனம் புரிந்தது. தான் முதலில் அவளது மனதை தொட வேண்டும் என்ற எண்ணம் எப்படி மறந்து போனது என்று தன்னைத்தானே நொந்து கொண்டான். அக்னி தனது கண்ணீரை துடைத்து கொண்டாள். எதுவும் நடக்காதது போல உடைமாற்றும் அறைக்கு சென்று விட்டாள். அபிஷேக் அதே இடத்தில் நின்று அவளது மனநிலை எவ்வாறு இருக்கும் என்று அறிய முற்பட்டான். அழகான பச்சை கிளி போல பச்சை நிற சேலையில் பாந்தமாய் அவனை கடந்து சென்றாள் அக்னி. அபிஷேக் மந்திரித்து விட்ட கோழி போல அவள் பின்னே சென்றான். அக்னி நேராக பூஜை அறையை நோக்கி செல்ல போனாள். அப்போது அவளது அம்மா அவளை நிறுத்தி அவள் கார் கூந்தலில் அவளுக்கு பிடித்த மல்லிகை சரத்தை சூட்டிவிட்டு சாமி அறையின் உள்ளே போகச் சொன்னார். அமிர்தா, அபிஷேக், நீயும் உள்ளே சென்று சாமி கும்பிட்டு வந்து சாப்பிடுமா என்று கூறினார். அவரது பேச்சை மறுக்காமல் சாமி அறையின் உள்ளே சென்று விளக்கேற்றிக் கொண்டிருந்த அக்னி அருகில் நின்று பூஜை அறையை பார்வையிட்டான். அங்கே சாமி படங்களுக்கு நடுவில் அக்னி அப்பா அபினவ் புகைப்படமும் இருந்தது. அதை கண்ட அபிஷேக்கின் மனம் கனத்தது. இன்னும் இரண்டு நாளில் அவரது நினைவு நாள் என்பதும் அவனை மிகவும் வாட்டியது. அவரது வார்த்தைகள் அவனது காதுகளில் ஒலித்துக் கொண்டே இருந்தது. அபி, உம்மேல் தவறில்லை, நீ வருந்தாதே. திடீரென தன் நெற்றியில் திலகமிடும் உணர்வில் கண் விழித்தான். எதிரில் அவனுக்கு விபூதி வைத்துக் கொண்டு நின்றாள் அவனது மனையாள். அபிஷேக் இதழ்கள் மெல்லமாக விரிந்தது. அவனுக்கு தெரியும் அமிர்தா நிற்பதால் தான் அக்னி தனக்கு இது எல்லாம் செய்கிறாள் என்று. ஆனால் அவன் அறியாதது அவள் அங்கு இல்லாமல் இருந்திருந்தாலும் காதல் கொண்ட மனம் செய்ய வைத்திருக்கும் என்பது. இவர்கள் இருவரும் சேர்ந்து கணவன் மனைவியாக நின்று கொண்டிருப்பதை பார்த்தவுடன் அந்த தாயுள்ளம் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தது. அமிர்தா தன் மனதில், அக்னி அப்பா, நீங்க நம்ம பிள்ளைங்க, எல்லா பிள்ளைகளையும் பார்த்து கொண்டிருப்பீர்கள் என்று எனக்கு தெரியும். அவர்கள் நல்லபடியாக தனது வாழ்க்கையை தொடங்க வேண்டும், தான் அதற்கு வழிவகுத்து தர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். அப்போது அவரது கணவரின் படத்தில் இருந்த ஒரு ரோஜாப்பூ தனது சம்மதத்தை தெரிவித்தது போல கீழே விழுந்தது. அதை கண்ட அமிர்தா மனம் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தது. இருவரையும் அழைத்து ஒன்றாக அமரச் செய்து முதலில் தான் அவர்களுக்கு செய்த பால் பாயாசத்தை இருவரையும் ஊட்டிவிடச் சொன்னார். அபிஷேக் தன் அத்தை முன்பாக அக்னிக்கு ஊட்டி விடுவதற்கு சிறிது தயங்கினான். ஆனால் அக்னியோ கர்ம சிரத்தையாக முதல் வாயை ஊட்டிவிட்டு விட்டாள்.
அவளை பொறுத்தவரை தன் தாய் இந்த மாதிரி சிறு சிறு விஷயங்களில் சந்தோஷப்படுகிறார் என்பதை புரிந்து கொண்டாள். அதனால்தான் தயக்கமின்றி செய்தாள். இருவரும் சாப்பிட்டு முடித்து அக்னியின் அறையை நோக்கி சென்றனர். இருவருக்கும் எவ்வாறு நடந்து கொள்வது பேசுவது என்று புரியாமல் ஒருவரை ஒருவர் பார்ப்பதை தவிர்த்து கொண்டு அந்த அறையில் நின்றனர். திடீரென ஏதோ தோன்ற அபிஷேக்கின் கண்களில் அக்னியின் தோற்றம் விழுந்தது. ஜன்னல் அருகில் கம்பிகளை பிடித்து கொண்டு நின்றிருந்தாள் அக்னி. பின்னல்களுக்கு அழகு சேர்ப்பது போல மல்லிகைச் சரம், காதோரம் கொஞ்சமாய் முடி, தன்னை பிடிக்க முடியாது என்று காற்றிலே அலைந்தது. அவளது சேலையோ அவளது அழகை மேலும் மெருகேற்றியது. அபிஷேக் மனதில் இதற்கு மேல் முடியாது, ஆல்ரெடி காலேஜில் நான் செய்த அலப்பறைக்கு பிறகும் என்னுடன் தங்கியிருக்கிறாள், இதற்கு மேலும் நான் ஏதாவது செய்தால் அவ்வளவுதான். அக்னி தொடப்பக்கட்டையை எடுப்பதற்கு முன்பாக தூங்கிவிட வேண்டும் என்று மெத்தையில் படுத்துவிட்டான். அக்னி பலவாறு யோசித்துவிட்டு மெத்தை அருகே வந்தாள். எதுவும் தோன்றாமல் மெத்தையின் ஒரு பக்கத்தின் ஓரத்தில் படுத்து கொண்டாள். அடுத்த சில மணித்துளிகளில் உறங்கிவிட்டாள். அபிஷேக் அவள் உறங்கியதும் உறுதி செய்துவிட்டு அவளது நெற்றியில் தன் காதலின் சின்னத்தை பதித்துவிட்டு நிம்மதியாக உறங்கினான். சக்தி தனது தந்தைக்காக உறங்காமல் சோபாவில் அமர்ந்திருந்தாள். இது எப்போதும் நடக்கும் நிகழ்வுதான். மருந்தகத்திலிருந்து சோர்வுடன் வரும் சக்தியின் தந்தை அவளை பார்த்தவுடன் புத்துணர்வு பெறுவார். மகளே தனது தாயென வாழ்பவர்கள். அதனாலோ என்னவோ எப்போதும் தன் மகள்தான் இரவு தனக்கு சாப்பாடு பரிமாற வேண்டும் என்பது அந்த வீட்டில் எழுதப்படாத சட்டம். வீட்டிற்கு உள்ளே நுழையும் போதே சக்தி என கூப்பிட்டு கொண்டே வந்தார். சக்தி, என்னப்பா வந்ததும் வராததுமாக என் பெயரை ஏலம் போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள், என்ன விசேஷம்? சக்தியின் தந்தை, நீ சரி என்று சொன்னால் விசேஷம் வைத்து விடலாம் குட்டிமா. சக்தி புரியாமல், என்ன சொல்கிறீர்கள் அப்பா, எனக்கு புரியவில்லை என்று கூறுகிறாள். சக்தி அப்பா ஏதோ கூற வரும்போது சக்தியின் அம்மா மதி தனது அறையிலிருந்து வெளியே வந்தார். மதி, எப்ப வந்தீங்க? வந்ததும் குளிக்க செல்லாமல் ஹாலில் உட்கார்ந்து பேச ஆரம்பிச்சாச்சா? போங்க, போய் குளித்து விட்டு வந்து எதுனாலும் பேசுங்கள் என்று அவரை அனுப்பி வைத்தார். அவர் உள்ளே சென்றதும் சக்தி, அம்மா, இந்த அக்னி சாயங்காலத்திலிருந்து எனது போனை எடுக்கவில்லை, நான் போய் என்னவென்று பார்த்துவிட்டு வருகிறேன். மதி அவளது தலையில் கொட்டி, ஆம்பளை பிள்ளையா பிறக்க வேண்டியது பொம்பளை பிள்ளையா எனக்கு வந்து பிறந்திருக்கிறது. மணி எத்தனை என்று தெரியுமா? பத்து மணி ஆகிறது. இப்போது அக்னி வீட்டுக்கு போகிறாய் என்கிறாயே, அக்னி அம்மா ஃபோன் பண்ணியிருந்தாங்க, அவங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்திருக்காராம், அதனால தான் அவன் உன்னுடன் பேசியிருக்க மாட்டா. அதை கேட்ட சக்தி சிலையாய் நின்று விட்டாள். சக்தி மனதில் ஐயையோ, இந்த விஷயம் மட்டும் ராம்க்கு தெரிந்தால் அவ்வளவுதான் என்று நினைத்து கொண்டிருக்கும் போதே அவளது தந்தையின் அழைப்பில் நிகழ்விற்கு வந்தாள். சக்தியின் தந்தை டைனிங் டேபிளில் அமர்ந்து உடனே அவருக்கு சுட சுட தோசை வார்த்து கொடுத்தாள் சக்தி.
மதி சக்தியிடம், ஏண்டி எனக்கு ஒரு நாளாவது இந்த மாதிரி சூடா சாப்பாடு செய்து கொடுத்திருக்கியா? சக்தியின் அப்பா, அவள் என்னுடைய அம்மா, பிறகு எப்படி என்று சிரித்துக்கொண்டே கூறினார். மதி, நான் வருவதற்கு முன்பு அப்பாவும் மகளும் ஏதோ பேசிக்கொண்டிருந்தீர்கள் என்று கேட்டார். சக்தி அப்பா சந்தோஷமாக, இன்னைக்கு என்னோட ஃப்ரெண்டு திவாகரை பார்த்தேன், டெல்லியில இருக்கிறதா சொன்னீங்களே அவங்களா என்றாள் மதி. சக்தி அப்பா, திவாகர் இங்க நம்ம ஊருக்கே வந்துட்டானா? மதி, குடும்பத்தோட வந்துட்டாங்களா திவாகரன்னா? சக்தி அப்பா, அவன் அவனோட மனைவி மட்டும்தான் வந்திருக்காங்க, அவனோட பையன் சிபிஐல இருக்கானாம். மதி, என்னங்க சொல்றீங்க? நம்ம அர்ஜுன் சிபிஐ ஆபீசரா? ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. அப்போது சரியாக சக்தி தனது அப்பாவிற்கு தோசை எடுத்துக்கொண்டு வந்தாள். அர்ஜுன் பெயரை கேட்டதும் முகம் முழுவதும் சந்தோஷம் வந்தது. சக்தி அப்பா சக்தியை தனது அருகில் அமர்த்தி கொண்டார். நாங்க சொன்னதை கேட்டியா அம்மா? நம்ம திவாகர் அர்ஜுனுக்கு உன்னை பொண்ணு கேட்குறான், உனக்கு சம்மதமா? சக்தி முகமெல்லாம் புன்னகையாக கன்னம் சிவக்க, உங்க சந்தோஷம்தான் என்னோட சந்தோஷம், உங்களுக்கு சம்மதம் என்றால் எனக்கும் சம்மதம் என்று சொல்லிவிட்டு தனது அறையை நோக்கி ஓடிவிட்டாள். தனது பல வருட சிந்தனையை கலைக்கும் வண்ணம் தொலைபேசி அழைத்தது. அதன் அழைப்பில் நிகழ்விற்கு வந்த அருண் அழைப்பது தன் தந்தை என்று அறிந்ததும் புன்னகையுடன் அதை ஏற்றான். அப்பா எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நேரத்துக்கு மருந்து எடுத்துக்கிட்டீங்களா? அம்மா எங்க? சக்கரவர்த்தி, டேய் ஃபோன் பண்ணது நான், என்ன பேச விடாம நீ பேசிட்டு இருக்க? அருண் சிரித்துக்கொண்டே, நீங்க என்ன பேச வரீங்கன்னு எனக்கு தெரியும் அப்பா, அதனால தான் உங்களை பேச விடாம நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். சக்கரவர்த்தி, அதுதான் தெரிகிறதல்லவா, நீ எப்போது இந்தியா வர? அருண், நீங்க எனது திருமண பேச்சை எடுக்காமல் இருந்தால் நான் இப்போது கூட கிளம்பி இந்தியா வருகிறேன். சக்கரவர்த்தி, உனக்கும் தான் கல்யாண வயசு ஆயிடுச்சு, ஆனா நீ கல்யாணம் பண்ண மாட்டேன்னு அடம் பிடிச்சிட்டு இருக்க. அபிஷேக் விஷயத்துல பண்ணின மாதிரி உன்னோட விஷயத்திலும் அப்பா தப்பு பண்ணிடுவேன்னு நினைக்கிறியா என்று வேதனை கலந்து பேசினார். அருண் பதட்டமாக, நாளைக்கு மார்னிங் சிங்கப்பூர்லேருந்து கிளம்பி உங்களை வந்து பார்க்குறேன், நீங்க சொன்ன மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆனா மூணு கண்டிஷன். ஒன்று, அபிஷேக்குடைய லைஃப் செட்டில் ஆகட்டும். ரெண்டாவது, அபிஷேக்கும் அக்னியும் சேர்ந்து எனது கல்யாணத்தை நடத்த வேண்டும். அது மட்டுமின்றி அபிஷேக்குடன் நீங்க பேச வேண்டும். மூணு, நீங்க பார்க்குற பெண்ணைத்தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன், அவ்வளவுதான். சக்கரவர்த்தி, எதற்கு சுத்தி வளைச்சு பேசிட்டு இருக்க? நாளைக்கு இங்க வரமாட்ட, அவ்வளவுதானே? இதோ உங்க அம்மா வந்தாச்சு, அவங்ககிட்டயே போனை கொடுக்குறேன். லட்சுமி, அருண்குட்டி எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டியா? அருண், சாப்பிட்டேன் மம்மி, நீங்க சாப்பிட்டீங்களா? லட்சுமி, எனக்கு என்ன குறைச்சல், நான் நல்லா இருக்கேன். மருமக இருந்தா சண்டை போட்டுட்டு இருப்பேன், இப்ப பாரு சும்மா உட்காந்துருக்கேன். அருண், மம்மி டாடி கூட சண்டை போட வேண்டியது தானே, எதுக்கு என் குட்டியம்மா கூட சண்டை போடுவீங்க? லட்சுமி, என்னடா அம்மாக்கு சப்போர்ட் பண்ணல, நீ குட்டியம்மாக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க? அருண், அம்மா எனக்கு உங்களை பத்தி தெரியும், அப்பா பக்கத்துல இருக்கிறதுனால வெறுப்பேத்தி பார்த்துட்டு இருக்கீங்களா அப்பாவை? லட்சுமி, ஆமா, அப்படியே உங்க அப்பாவை வெறுப்பேத்திட்டாலும் இன்னைக்கு தான் காலையில நல்லா லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டேன்.
அருண், நடந்தது நடந்து போச்சுமா, அப்பா மேலையும் தப்பு இல்லை, அப்பா ஒரு பாசத்துல செஞ்சுட்டாங்க. இனி நடக்க போறது நல்ல விதமாகவே இருக்கும் என்று மட்டும் நாம் நினைக்கலாம். எனக்கு நம்பிக்கை இருக்கு அபிஷேக் மேல. கண்டிப்பா அக்னிய சமாதானப்படுத்தி நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வருவாம்மா, நீங்க கவலைப்படாதீங்க. லட்சுமி, ரொம்ப கஷ்டமா இருக்குடா அருண். இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரோட வெட்டிங் டே. ஆனா அவங்க ரெண்டு பேரும் கொண்டாட்ட மனநிலைமை இல்லாம இருக்கிறார்கள். அருண், அம்மா அபிஷேக் அமிர்தா அத்தை வீட்டுல தான் இருக்காரு. லட்சுமி, என்னடா சொல்ற? அமிர்தா எனக்கு ஃபோன் பண்ணவே இல்லையே. அத்தைக்கு அவங்க பொண்ணும் மருமகனும் ஒன்றாக இருப்பதை பார்த்தவுடன் எதுவும் ஞாபகத்தில் இருந்திருக்காது. எப்படியும் தூங்குவதற்கு முன்பு உங்களுக்கு கால் பண்ணுவாங்க, கவலைப்படாதீங்க. லட்சுமி, அருண் இப்பதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. டேய், நான் கூடிய சீக்கிரம் பாட்டி ஆயிடுவேன், நீ சித்தப்பா ஆயிடுவ. அருண், அம்மா இது எல்லாம் சீக்கிரமா நடக்கும், கவலைப்படாம சந்தோஷமா தூங்குங்க. காலை சூரியன் அழகாக தன் வேலையை தொடங்கியது. அக்னி எழுந்ததும் முதலில் பார்த்தது அறையின் பால்கனியில் அமர்ந்து யோகா செய்து கொண்டிருந்த தன்னவனை. கண்களை மூடி அவன் மூச்சு பயிற்சியினை செய்து கொண்டிருக்கும் போது இவளும் மூச்சு வாங்கினாள். திருமணத்திற்கு செல்ல வேண்டும் என்பது நினைவிற்கு வர உடனே குளியலறை புகுந்தாள். அபிஷேக் இவ்வளவு நேரம் அக்னியைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். அவள் கண் விழிக்கவும் அவளை காணாதது போல யோகா செய்ய ஆரம்பித்தான். அபிஷேக் யோசித்துக் கொண்டிருக்கும் போதே அக்னி அழகான மாம்பழ வண்ண சேலையில் அழகாய் வந்தாள். அந்த பட்டு சேலையில் அவளது அழகும் மேலும் கூடியது. அங்கு அபிஷேக்கின் நிலையோ பரிதாபமானது. அபிஷேக்கின் மனம் ராட்சசி காலையிலேயே கொலை செய்கிறாள். ஆனால் அக்னியோ தனது அறையில் யாருமே இல்லாதது போல அழகாக தன்னை அலங்கரித்துக் கொண்டிருந்தாள். இவள் ஒவ்வொன்றாக செய்ய செய்ய அவன் முழுமையாக அவளை நோக்கி வந்து கொண்டிருந்தான். அனைத்தும் முடிந்து தனது அறையை விட்டு வெளியே செல்ல முனைகையில் அவள் கையை பிடித்து இழுத்தான் அபிஷேக். அந்த திடீர் செயலில் அக்னி அவளின் நெஞ்சில் சாய இதுதான் சாக்கு என்று அவனும் கட்டிக்கொண்டான். சில நிமிடங்களில் சுதாகரித்து அக்னி அபிஷேக்கை தீயாய் முறைத்தாள். ஆனால் அபிஷேக்கோ அவளது கோபத்தை சட்டை செய்யாமல் டிரெஸ்ஸிங் டேபிள் அருகில் இருந்த வெள்ளி குங்குமச்சிமிழை கையில் எடுத்து அதிலிருந்த குங்குமத்தை நெற்றி வகுட்டில் வைத்துவிட்டு அவள் ஜாக்கெட்டின் உள்ளே மறைத்து வைத்திருந்த தாலியை எடுத்து அதன் தட்டு மட்டும் அவள் மார்பில் படுமாறு போட்டுவிட்டு செயின் அனைவருக்கும் கண்ணுக்கு தெரியுமாறு செய்தான். பின் நெற்றியில் முத்தமிட்டு விட்டு அருகில் இருந்த டவலை எடுத்துக்கொண்டு குளியலறை நுழைந்தான். அக்னி அப்படியே எதிரிலிருந்த கண்ணாடியில் அவளது பிம்பத்தை பார்த்தாள். அவள் அணிந்திருந்த அத்தனை நகைகளையும் விட தன் கணவன் கட்டிய அந்த பதினோரு பவுன் தாலி அவளது அழகை கூட்டியது. என்றும் இல்லாமல் இன்று வைத்த அந்த குங்குமம் அல்லது முகத்தை மெருகேற்றி இருந்தது. திருமணம் முடிந்து அவன் பிரிந்த போதிலும் அக்னி தாலியையும் குங்குமத்தையும் மறைக்கவில்லை. ஆனால் எந்த தாலி ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பையும் மதிப்பையும் சமூகத்தில் பெற்றுத்தருமோ அதே தாலிதான் கணவனுடன் இல்லாமல் இருக்கும் பெண்களுக்கு சுருக்கு கயிறாகவும் மாறும். அதே நிலைக்குத்தான் அக்னி தள்ளப்பட்டாள். தெரிந்தவர் முதல் தெரியாதவர் வரை அனைவருக்கும் ஒரு பேசு பொருளாக அது இருப்பது பிடிக்காமல்தான் சில பல நாட்களாக அவள் தொடர்ந்து குங்குமம் வைக்கவில்லை. இன்று தன்னவன் குங்குமம் வைத்தவுடன் சிலிர்த்து விட்டாள். தன்னை நிலைப்படுத்தி கொண்டு தன் அன்னையை பார்க்க கீழே சென்றாள். அமிர்தா பிரியாவிற்கு கொடுக்க வேண்டிய சீர் அனைத்தையும் வேலைக்காரர்கள் உதவியுடன் வண்டியில் ஏற்றி கொண்டிருந்தார். அதை பார்த்துவிட்டு சமையலறை சென்று காஃபி போட்டு தன் அன்னையை நோக்கி நீட்டினாள். அமிர்தா திரும்பி தனது மகளை பார்த்து ஆனந்த கண்ணீர் விட்டு விட்டார். எவ்வளவு அழகு எனது மகள் என்று நெட்டி முறித்து உச்சியில் முத்தமிட்டாள். அமிர்தா அதே சந்தோஷத்தோடு, அக்னி, நீ மாப்பிள்ளைக்கு காஃபி எடுத்துக்கொண்டு போய் அவரை சீக்கிரம் கிளப்பி வர சொல், நேரமாகிவிட்டது என்று கூறினார். அக்னி, அவர் எதற்கு அம்மா, நாம் போய் வரலாம் என்று கூறி முடிக்கும் முன் அன்னையின் முகத்தில் தெரிந்த கோப சாயலில் காஃபியை எடுத்துக்கொண்டு தனது கணவனை நோக்கிச் சென்றாள். அக்னி தனது அறையின் கதவில் கை வைக்க போகவும் கதவு திறந்தது. ஒரு நிமிடம் அபிஷேக்கை பார்த்து மெய் மறந்து நின்றாள். அபிஷேக் ஒற்றை புருவத்தை உயர்த்தி என்ன என்று மௌனமொழி பேசிட பேதை அவள் பித்தானாள் அவன் மேல். அபிஷேக் பலமுறை அழைத்தும் பதில் இல்லாமல் போக அவளது இதழ்களில் இதழ் பதித்து நிகழ் உலகிற்கு கூட்டி வந்தான். அக்னி முறைக்கவும் வராத தொலைபேசியை எடுத்து பேசிக்கொண்டே கீழே சென்றான். அவள் தந்த காஃபியை குடித்தபடி.